கோவையில் நடைபெற்ற ஆல் இந்தியா மோசஸ் நினைவு கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு அசத்தினர். கோவையில் ஆல் இந்தியா மோசஸ் memorial karate championship போட்டி அவினாசி சாலையில் உள்ள ஜிஆர்டி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. ஜிஆர்டி தற்காப்பு கலை மையம் மற்றும் அலன் திலக் கராத்தே பள்ளி ஆகியோர் இணைந்து நடத்திய இந்த போட்டியில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். 2 நாட்கள் நடைபெறவுள்ள இதற்கான துவக்க விழா ஜிஆர்டி தற்காப்பு கலை மையத்தின் தலைவர் பத்மநாபன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அலன் திலக் கராத்தே பள்ளியின் நிறுவனர் நீல் மோசஸ் மற்றும் உஷா மோசஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஜிஆர்டி தற்காப்பு கலை மையத்தின் செயலாளர் ஸ்கந்தா வரதராஜ், அலன் திலக் கராத்தே பள்ளி இயக்குநர்கள் பால் விக்ரமன், தேவராஜ் மற்றும் ராஜ்குமார், வீரமணி, சினோத் பாலசுப்ரமணியம், விஜயராகவன், மகேஸ்வரன், பி பாலசுப்ரமணியம், ஜிஆர்டி கல்லூரி முதல்வர் சாந்தா ஆகியோர் கலந்து கொண்டனர். 5 வயது முதல் 13 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஒரு பிரிவாகவும், அதற்கு மேல் உள்ள வயதினருக்கு பொது பிரிவிலும் போட்டிகள் நடத்தப்பட்டன. கட்டா, குமித்தே என இரு வேறு பிரிவுகளில் தனிநபர் சண்டை, குழு சண்டை, தனிநபர் கட்டா, குழு கட்டா போன்ற போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டியில் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகள், சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கி கௌரவிக்க இருப்பதாக போட்டியின் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
Moses Memorial event, 20th Moses Memorial event Coimbatore GRT காலேஜில் 2 நாள் நடந்துட்டு வருது, today and tomorrow, 21st and 22nd of September. இந்த ஈவெண்ட்ல வந்து ஆல் இந்தியா லெவல்ல இருந்து பிளேயர்ஸ் வந்திருக்காங்க, ரெஃபரிஸ் வந்திருக்காங்க, அஃபிஷியல்ஸ் வந்திருக்காங்க. Especially thank Kerala Karate Association to send their entire group from வயநாடுலேருந்தும் பசங்க வந்திருக்காங்க, டு ட்ரிவாண்டத்துலேருந்தும் பசங்க வந்திருக்காங்க. This event is a celebration of celebrating Grand Master Dai Sensei Moses திலக்கோட 20வது இறந்த இது மெமோரியல் ஈவெண்ட், சரிங்களா? ஜிஆர்டி காலேஜ் வந்து, காலேஜ் ஆஃப் சயின்ஸ் வந்து, they have given their full support to us. They have provided the venue and food for the players, and I thank them for their support. Thank you. இந்த ஈவெண்ட், இன்னைக்கு 2 நாள் நடக்கிற ஈவெண்ட்ல ஃபர்ஸ்ட் டே வந்து 14 and above events participate பண்றாங்க, girls and boys. இந்த நெக்ஸ்ட் டுமாரோ, நாளைக்கு நடக்கிற ஈவெண்ட்ல பிலோ 14 இயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. நாளைக்கு வந்து nearly 500 children are participating in the event, and we are giving them encouragement by encouraging. அதாவது நாங்க எப்படி பண்றோம்னா, எல்லாரும் ஒரு மெடல் வின் பண்ற அதுக்கு நாங்க வந்து என்கரேஜ் பண்றோம். ஏன்னா அவங்க வந்து this is it's competition கிடையாது, it is encouragement event மாதிரி நாங்க பண்றோம்.
அதாவது ஒரு காலத்துல வந்து நம்ம வந்து கேர்ள்ஸ், பாய்ஸ், கேர்ள்ஸ் வந்து கராட்டே பண்ணணும், கத்துக்கணும் ஒன்றும் ஒரு இது இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. எல்லா ஸ்கூல்லையும் எல்லா இதுலயும் வந்து ஈக்குவல் நம்பர் ஆஃப் பிளேயர்ஸ் இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னாக்கா 500 பிளேயர்ஸ் நாளைக்கு வராங்கன்னா அதுல வந்து நியர்லி 200 ப்ளஸ் பிளேயர்ஸ் வந்து கேர்ள்ஸா இருக்காங்க. So there is no balance. Balance பண்ணணும்னு இல்லை, அதுவே பேலன்ஸ் ஆகிருக்கு. This is a sport for all genders, both boys and girls. It's a self defense for girls as well as a discipline for the boys. Thank you.